சமத்துவ பொங்கல் விழா அழைப்பு பாடல். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார்! உலக பொதுமறை தந்த ஐயன் திருவள்ளுவர் பெயரில் விளங்கும் குறிஞ்சிப்பாடி திருவள்ளுவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நடத்தும் சமத்துவ பொங்கல் திருவிழா. இது சாதி மதங்களை எரிக்கும் பொங்கல், சரித்திரம் படைக்கும் சமத்துவ பொங்கல். படிக்கின்ற காலை பொழுது நம் தமிழ் பண்பாடு பூக்கும் பொழுது. 10 மணிக்கு தொடங்குமே நம் பாரம்பரிய திருவிழா நடக்குமே. குறிஞ்சிப்பாடியில் கலை கோயில் எம் திருவள்ளுவர் கல்லூரி வாசலில் நிர்வாகம் முதல் மாணவர் வரை ஒன்றாய் நிமிர வைக்கும் சமத்துவ பொங்கல். படிக்கின்ற பொங்கல் விழா பொழுது, அவை பண்பாடு பூக்கும் பொழுது. 10 மணிக்கு தொடங்குமே நம் பாரம்பரிய திருவிழா நடக்குமே. படிக்கிறப்ப மட்டும் நாங்க மாணவர்கள் இல்லைங்க, பண்பாட்டை காக்கிறதுலயும் நாங்க தான் முன்னாடி. எங்களோடு சேர்ந்து எங்க முதல்வர் அம்மா, ஆசிரியர்கள், அலுவலர்கள்னு ஒரு பெரிய பட்டாளமே பானை வைக்க போறோம். மண்ணில் கோலங்கள் இடுவோம், முட்டும் வரை உரியடிப்போம். வீரம் சொல்லும் கபடி உண்டு, வேகம் காட்டும் கொக்கோ உண்டு. கலைகறிவியல் இணையும் தளம் இது, கவின்மிகு சமத்துவ பொங்கல் களம். ஒற்றுமை பாலில் பொங்கலிட்டு நாம் உறவை வளர்ப்போம் கும்மி கொட்டி. கும்மிப்பாட்டு மட்டும் தானா? இல்லைங்க, பாரம்பரிய பறை இசையோடு அதிர வைக்கும் டிஜே இசையும் காத்திருக்கு. மதியம் 1 மணி வரைக்கும் கொண்டாட்டம் தான். பறை இசை முழங்க கும்மியடி, அதிரும் டிஜே ஆட்டத்தில் துள்ளியடி. கல்வி பயிரை வளர்ப்போமே, நம் கல்லூரி புகழை பாடுவோமே. மதியம் 1 மணி நேரத்திலே நாம் மகிழ்ச்சியில் நனைவோம் காலத்திலே. சமத்துவ பொங்கல் இது வன்றோ, வள்ளுவர் கல்லூரியின் பெருமையன்றோ. நாள் ஜனவரி 13, 2026, காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இடம் திருவள்ளுவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, குறிஞ்சிப்பாடி. சமத்துவ பொங்கல்.